Arivom Araneri பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த கம்யூனிகேஷன் அப்படின்ட்டு ஒரு பெரிய கிளாஸ்லாம் எடுக்கிறாங்க. The art of communication, communication skills, communication strategy, எப்படி மற்றவங்கள்ட்ட பேசுறது, தகவல் தொடர்பு திறன்னா என்ன, அப்படி இப்படி லிசன் பண்ணணும். ஒரு வெங்காயமும் வேணாம். முதல்ல பெற்றவங்கள்ட்ட பிள்ளைங்க சரியாக பேசணும், பிள்ளைங்கள்ட்ட பெற்றவங்க சரியாக பேசணும், டீச்சருங்கள்ட்ட ஸ்டூடெண்ட் சரியாக பேசணும், ஸ்டூடெண்ட்ட டீச்சர்ஸ் நிறைய சரியாக பேசணும், ரிலேட்டிவ்ஸ் எப்படி பேசுறது, இதெல்லாம் கிளாஸ் எடுத்துலாம் கற்றுக்க முடியாது. இவர்கள் சொல்வதை உள்வாங்க வேண்டும், கிரகிக்க வேண்டும், ஜீரணிக்க வேண்டும். ரைட். சாதாரண பேசுங்களேன், இயல்பு தன்மை எனக்கு குறைஞ்சி போச்சு. எல்லாமே மெஷின் மாதிரி. நல்லா பேசுற நல்லா பேசுறவங்க, நல்லா பழகுறவங்க, படித்த மாணவர்கள் திருப்பி ஒரு காலத்தில் ஆசிரியரை பார்க்கும்போது இன்னும் கூட பதில் சொல்றதில்லை. இன்னைக்கு உறவுகள்லாம் பேச்சு குறைஞ்சி போச்சு. பேசவே கூடாதுங்கிறது ஒரு ஸ்டைலாக மாறி போச்சு. அப்படி பார்த்தா ஓகே, நீங்கள் யாராவது ரிலேட்டிவ் வீட்டுக்கு போய் பாருங்களேன், குழந்தைங்க வந்து ஆர்வமாக பேசுகிறாங்களா? வாய்ப்பு இருக்காது. அவங்கவுங்க அவங்க கம்ப்யூட்டரில் பிஸியாக இருப்பாங்கன்னா, இவன் இந்த கிளாஸில் பிஸியாக இருப்பான், யாரும் யாரும் பேசுறதுக்கு தயாராக. இன்னைக்கு பல பேரை முதுமை வயதில் உள்ளவங்களாம் தனிமை வாட்டுகிறது. பேச ஆட்கள் இல்லை. இறைவன் அழகாக இந்த வாயை கொடுத்தது பேசுவதற்குத்தான். நல்ல சொற்களை பேசலாம், உறவாடலாம், உரையாடலாம். செல்போனை கொஞ்ச நேரம் பயன்படுத்தலாம், டிவியை பயன்படுத்தலாம். வா, யார் வீட்டுக்காக போனால் டிவி பார்த்து தான் வாங்க பாரு, ஆளுக்கு ஒரு ரைட், முடிஞ்சு போச்சு. இந்த பேச்சு குறைஞ்சதுனால பல பிரச்சனைகள், தேவையற்ற பேச்சுக்கள் இல்லை, சாதாரண பேச்சுக்கள், யதார்த்தமான பேச்சுக்களே இன்று தவிர்க்கப்படுகிறது. நல்ல வகையில் பேச முயற்சி. இதுக்காக ஸ்பெஷல் கிளாஸ் போய் அட்டன் பண்ணி கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்படின்றதெல்லாம் வேணாம். இயல்பான யதார்த்தமான உரையாடல்கள் மனதை மகிழ்விக்க வைக்கும். ஒரு காலத்தில் டிவி, இன்டர்நெட் இல்லாத காலத்துலலாம் வெளியில் உட்காந்து எவ்வளோ கேங்காக பேசிகிட்டு இருப்பாங்க மக்கள். பல விஷயங்களை அலசி ஆராய. கல்லூரிகளை கூட நான் படித்த காலங்கள்லாம் செல்ஃபோன்லாம் கிடையாது. அப்போல்லாம் மாணவர்கள் குரூப்பாக உட்காந்து அடிக்கிற அரட்டைக்கு அதெல்லாம் ஈடு இணையே கிடையாது. நல்ல விஷயம். அந்த வயதுக்கேற்ற விஷயங்கள்ல என்னென்னவோ பேசுவாங்க அவங்க. இந்த பேச்செல்லாம் பலருக்கும் இன்றைக்கும் அதை நினைச்சு நம்ம மகிழக்கூடிய சூழ்நிலை. இன்னைக்கு எல்லாம் பார்த்தா ஒரு ஹாஸ்டலுக்கும் போங்க, ஆளுக்கு ஒரு செல்லை வச்சுட்டு அவன் அனாதே தெரியுதான். முன்னெல்லாம் விடுமுறை விட்டால் காலேஜ் படிக்கிற காலத்துலலாம் வீட்டில் இருக்க பிடிக்காது. திருப்பி எப்படா காலேஜ் போவோம், ஹாஸ்டல் போவோம், என்ன பசங்களோட அவ்வளோ ஜாலியாக இருப்போம், கேங்காக சுற்றுவோம், அரட்டை அடிப்போம். இன்னைக்கு எல்லாமே குறைஞ்சி போச்சு. பேச்சு சத்தமே போயிடுது, டிவி சத்தமும் செல்ஃபோன் சத்தமும் தான். இது கொஞ்சம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. பேச பழகுவோம், பேசி பழகுவோம், வாழ்க்கை சிறக்கும். நன்றி.